இந்திய குடிமை பணிகளுக்கான UPSC தேர்வுகளில் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் அதிகளவில் தேர்ச்சி பெற மாநில அரசு என்ன செய்ய வேண்டும்? அரசின் பயிற்சி மையம் மற்றும் IAS தேர்வில் வெற்றி பெற்றவர்களின் ஆலோசனைகள் குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
IAS, IPS உள்ளிட்ட குடிமை பணிகளுக்கான தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்க சென்னை கிரீன்வே சாலையில் அண்ணா மேலாண்மை பயிற்சி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த பயிற்சி மையத்தில் சேர ஆண்டுதோறும் 5000த்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பிக்கும் நிலையில் தமிழக அரசு ஆண்டுதோறும் 2.5 கோடி ரூபாய் வரை நிதி ஒதுக்குகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு நடைபெற்ற இந்திய குடிமை பணிகளுக்கான UPSC தேர்வில் அண்ணா மேலாண்மை பயிற்சி மையத்தின் மூலம் பயின்ற 147 பேர் தேர்வு எழுதினர். இதில் 16 பெண்கள் உட்பட 44 பேர் தேர்ச்சி பெற்ற நிலையில் அவர்களை தமிழக நிதியமைச்சர் ஜெயக்குமார் நேரில் சென்று பாராட்டினார். மேலும் வரும் ஆண்டுகளில் கூடுதல் நிதியை ஒதுக்க தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்தார்.
நம்முடைய அண்ணா மேலாண்மை நிறுவனத்தில் அதிகமான மாணவ மாணவியர்களுக்கு பயிற்சி கொடுப்பதன் மூலம் எதிர்காலத்தில் புற்றீசல் போல் இத்தருணத்தை பயன்படுத்தி மாணவ மாணவியரிடத்திலே அதிக கட்டணம் வசூலிக்கின்ற அந்த நிறுவனங்கள் காலப்போக்கிலே இல்லாமல் போகின்ற ஒரு நிலைமை இருக்கும்.
ஆனால் தமிழகத்திலிருந்து IAS தேர்வுகளில் வெற்றி பெறுபவர்கள் குறைந்து வருவதாகவும் தமிழ் மொழியில் IAS பயிற்சிக்கான புத்தகங்களை அதிகம் உருவாக்க வேண்டும் என்றும் கூறுகிறார் IAS தேர்வில் வெற்றி பெற்ற மணிகண்டன். அதேபோல் பயிற்சி பெறுபவர்களுக்கு உதவித்தொகை வழங்கினால்தான் ஏழை குடும்பத்தில் இருந்து வருபவர்கள் புத்தகங்களை வாங்குவதற்கு உதவியாக இருக்கும் என்கிறார் மணிகண்டன்.
தமிழில் வந்து புத்தகங்களை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இன்னும் வந்து இந்த கரண்ட் அஃபேர்ஸ் மேகசின்ஸ்லாம் வந்து நிறைய ப்ரைவேட் இன்ஸ்டியூட் அண்ட் ப்ரைவேட் மேகசின்ஸ் எல்லாம் நிறைய போட்டுட்ருக்காங்க. தமிழக அரசு சார்பிலிருந்தும் தமிழக அரசு அகாடமியிலிருந்தும் கரண்ட் அஃபேர்ஸ் புத்தகங்கள் மாதிரி வெளியிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி லைக் கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து வரவங்களுக்கு ஏற்கனவே வந்து இலவசமான பயிற்சி, இலவசமான தங்குமிடம், உணவு எல்லாமே கொடுக்குறாங்க. முடிஞ்சால் அவங்களுக்கு வந்து சிறிய உதவித்தொகை, புத்தகங்கள் அதெல்லாம் வாங்குறதுக்கு சிறிய உதவித்தொகை மாதிரி கொடுத்தா கூட நல்லாயிருக்கும்.
தமிழ் வழியில் IAS தேர்வுக்கு பயிற்சி பெற்று நேர்முக தேர்வையும் தமிழில் எதிர்கொண்டு வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவித்த குலோத்துங்கன் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். IAS தேர்வில் வெற்றி பெற 4 முறை தோல்வியை தழுவி 5வது முறைதான் வெற்றி பெற முடிந்ததாக அவர் தெரிவித்தார். எனவே IAS தேர்வுக்கு தயாராகுபவர்களுக்கு பொறுமை மிக அவசியமானது என்கிறார் குலோத்துங்கன்.
இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். ஸோ இது maybe taken 1 year or இது அதோட அதிகமான டைம் கூட ஆகலாம். ஸோ இந்த பர்சீவரன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும். ஸோ அவங்களுடைய டைம் வர வரைக்கும் அவங்க பொறுமையாக இருந்து இந்த எக்ஸாம் வந்து சாதிக்கணும்.
தமிழக அரசின் பயிற்சி மையத்தின் மூலம் பயிற்சி பெற்றவர்கள் சிவில் சர்வீசஸ் தேர்வுகளில் அதிக அளவில் தேர்ச்சி பெற்றால் புற்றீசல் போல் உருவாகி வரும் தனியார் நிறுவனங்கள் தானாகவே மறைந்துவிடும் என கூறினார் அமைச்சர் ஜெயக்குமார். Senthilkutti, News 7 Tamil, Chennai.